வணக்க மக்களே, பலாப்பழமும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்றதால உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும் மக்களே. முக்கனிகளில் இரண்டாவதாக கருதப்படக்கூடிய இந்த பலாப்பழத்துடைய சுவைக்கு ஈடு இணையே கிடையாது. பலாப்பழத்துடைய மேல் தோல் என்னதான் பார்க்கறதுக்கு கரடுமுரடாக இருந்தாலும் பலாப்பழத்துடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சதைப்பகுதி சுவையாகவும் கண்ணை கவரக்கூடிய நிறத்திலும் காணப்படும். ஸோ அதோட டேஸ்ட்டுக்கு ஈடு இணையே கிடையாது. எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அந்த அளவுக்கு அதில் ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கு. பலாப்பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால மருத்துவ குணங்களும் அதிகமாக காணப்படுது. ஸோ பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாம் என்னென்ன, பலாப்பழங்களை நீங்கள் சாப்பிட்றதால என்னென்ன நோய்கள் வராமலும், பலாப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னென்ன நோய்கள் நீங்கள் குணப்படுத்திக்கலாம் அப்படின்ற எல்லா தகவலையும் வாங்க உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பலாப்பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் தயாமின், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, நியாசின் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. பொட்டாசியம் இந்த பலாப்பழத்தில் அதிகமாக இருக்கிறதால ரத்த அழுத்தம், அதாவது உங்களுடைய பிளட் ப்ரெஷர் பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த பிபியை குறைச்சி இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படுகிறது பயன்படுகிறது. பலாப்பழத்தில் இரும்பு சத்து வந்து இருக்கிறதால அனிமியா, ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா நோய் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்கிறதோடு நம்மளுடைய உடல்ல ரத்த ஓட்டத்தையும் சீராக்கிறதுக்கு இந்த பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கு. ஆஸ்துமாவால அதிகம் கஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் இந்த பலாப்பழத்துடைய வேரை வேக வச்சு அந்த நீரோடு பலாப்பழ சாறையும் கலந்து குடிச்சாங்க அப்படின்னா ஆஸ்துமா நோய் போயிடும். ஸோ உங்களுக்கு முற்றிலுமாக அது வந்து பார்த்தீங்கன்னா குணமடைஞ்சிடும் அப்படின்றது தான் சொல்றாங்க. தைராய்டு குறைபாடு இருக்கிறவங்கெல்லாம் இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா தைராய்டு குணமாகும். மேலும் இது உடலுக்கு தேவையான ஹார்மோனையும் உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ தைராய்டு பிரச்சனையும் உங்களுக்கு குணமாயிடும். ஸோ அந்த ஹார்மோன் ஸோ ஏதாவது உங்களுக்கு உற்பத்தி ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் குணப்படுத்திடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உடலுக்கு தேவையான ஹார்மோன் உற்பத்தியை தொடங்கிடும். ஸோ குழந்தைகளுக்கு இந்த பழம் கொடுப்பது மிகவும் நல்லது. இந்த பலாப்பழத்தை சாப்பிட்றதால எலும்புகள் வலுவடையுது. இந்த பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தமான எந்த நோயும் வராமல் தடுக்கும். ஏன் அப்படின்னா மெக்னீசியம் நமக்கு கிடைச்சிட்டாலே கால்சியம் சத்தை கரெக்டான அளவில் உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்த மெக்னீசியம் தயாராகிடும். ஸோ நீங்கள் மெக்னீசியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது மெக்னீசியம் கிடைச்சி கால்சியம் சத்தை உறிஞ்சி அது எலும்பு சம்பந்தமான எந்த நோயும் வராமல் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகை செய்யும். ஸோ விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இந்த பலாப்பழத்தில் இருக்கிறதால இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து இருக்கக்கூடிய பழமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் சாப்பிடும்போது இது உங்களுடைய உடலை பாக்டீரியா மற்றும் வைரஸ் தாக்காமல் பாதுகாக்கும். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பலவிதமான நோய்கள், தொற்று நோய்கள், சீசனாக ஏதாவது நோய் அட்டாக் ஆகுது அப்படின்னா எந்த நோயும் உங்களுடைய உடலை வந்து பாதுகா உங்களோட உடலை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்காத வண்ணம் இது பார்த்துக்கும். நார் சத்து அதிகம் இருக்கக்கூடிய பழம் இந்த பலாப்பழம் அப்படின்றதால இது அல்சர், செரிமான கோளாறு இந்த போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு குணப்படுத்திடும். இதன் மூலமாக மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கள் குணப்படுத்திக்கலாம். கண்களில் ஏற்படக்கூடிய கோளாறு ஆகியவற்றை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை பலாப்பழத்துக்கு இருக்கு. பலாப்பழத்தில் கலோரிகள் குறைவாக இருக்கு, நார் சத்து அதிகமாக இருக்கிறதால இதய நோய் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழம் சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதய நோய் இருக்கிறவங்க இந்த பலாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய நோயை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திக்கலாம். இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்கள் பலாப்பழங்களை சாப்பிடலாம். ஸோ நீங்கள் பலாப்பழங்களை இத்தனை அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் இருக்கிறதால பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக்குறீங்க. நன்றி மக்களே.